بسم الله الرحمن الرحيم.
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.
அஸ்ஸலாமு வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
எங்க இருந்து எங்க இருந்து பேசுறீங்க நீங்க?
பாய், கும்பகோணம் பக்கத்துல அவனியாபுரம் பாய், அவனியாபுரம் பாய், தஞ்சை மாவட்டம்.
உங்க பேரு?
பேரு இஜாஸ் அகமது.
இக்காஸ் அகமது.
ஆமா பாய்.
உங்க கேள்வியை கேளுங்கம்மா.
ஓகே பாய். இது தலாக்கு பத்தி கேட்கணும் பாய். என்ன பாய்?
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க
தலாக்கு பத்தி கேட்கணும் பாய்.
கேளுங்கம்மா.
நான் தலாக்கு வந்து எப்படி பாய் இது பண்ணேன்? போன்ல தலாக்கு விடலாமா பாய்?
ஆ
போன்ல தலாக்கு விடலாமா?
ஆ
அப்புறம் வந்து நம்மளுக்கு சொத்து நம்மளுக்கு புள்ள இருக்கு, அந்த பிள்ளைக்கு வந்து எவ்வளவு கொடுக்கணும் சொத்துக்கு காசு கொடுக்கணுமா?
ஆ
தலாக் பண்ணலாம்னு.
தலாக் பண்ணது பிறகு குழந்தைக்கு சொத்து கொடுக்கணுமா நினைக்கிறீங்க?
ஆ பாய்.
போன் வழியாக விவாகரத்து செய்யலாமா? விவாகரத்தை பொறுத்த வரைக்கும் வெளிநாட்டுல இருக்கிறாங்க, இப்ப அப்படி எல்லாம் நடக்குது பல இடங்கள்ல, பல ஜமாத்துகள்ல. அங்க இருந்து போனை போட்டு தலாக்கு சொல்றது, தபால போட்டு மெயில்ல தலாக்கு சொல்றது, விவாகரத்து பண்றது, இதுவெல்லாம் ஆங்காங்கே நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இவைகள் தவிர்க்கப்பட வேண்டிய வழிமுறைகள். தலாக் விவாகரத்தை பொறுத்த வரைக்கும் அதுல பல ஒழுங்குகள் நாம் கடைபிடிக்க வேண்டியது இருந்தாலும் அதுல ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒழுங்கு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி தருகிறான். அறுபத்தி ஐந்தாவது அத்தியாயத்தினுடைய இரண்டாவது வசனம், வ அஷ்ஹிது தவை அதிலிம் மின்கும். இது மாதிரி விவாகரத்து செய்யக்கூடிய நேரத்துல உங்களுக்கு இடையில நீதியான இரண்டு சாட்சிகளை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள் அப்படின்னு குர்ஆன்ல எல்லாம் சொல்லி காட்டுகிறான். அப்ப விவாகரத்து நடக்கக்கூடிய இடத்துல ரெண்டு சாட்சி இருக்கணும். ரெண்டு சாட்சிங்கிறது எப்படி இருக்க முடியும்? சாட்சி ஒருத்தர் ஒரு காரியத்துக்கு சாட்சியா இருக்கிறாருன்னா ஒரு காரியம் தெல்ல தெளிவாக புரிந்து கொண்ட ஒரு காரியத்துக்கு தான் சாட்சியா இருக்க முடியும். எந்த ஒரு இஸ்லாத்தினுடைய எந்த ஒரு நடவடிக்கைகளிலும் சந்தேகத்திற்கிடமான நடவடிக்கையோ மூடலான கருத்துக்கள் தெளிவுபடுத்தப்படாத ஒரு நடவடிக்கை மார்க்கத்தில் அனுமதி கிடையாது. வியா ஒப்பந்தத்துல வியாபாரத்தை எடுத்துக்கங்க, வியாபாரத்துல கூட ஒரு வியாபாரத்துல டவுட் இருக்குது, தெளிவுபடுத்தப்படல, அது என்ன பொருள்னு தெரியல, நாளைக்கு தான் அந்த பொருள் உருவாகும், அதுக்கு இன்னைக்கே பணம் பேசுறது, அட்வான்ஸ் கொடுத்து வைக்கிறது, இன்ன பொருளை இன்ன ரேட்டுக்கு எடுத்துக்கிறேன்னு தீர்மானிக்கிறது, அதுவெல்லாம் மார்க்கத்துல தடுக்கப்பட்டிருக்கு. சாதாரண ஒரு வியாபாரம் பொருளை பொருளை கொடுத்து பணத்தை கொடுத்து பொருளை வாங்கக்கூடிய இந்த ஒப்பந்தத்திலேயே எல்லாம் தெளிவா இருக்கணும். ஆத்துக்குள்ள கிடக்கிற மீனை வெளியில நின்று விலை பேசாத, உள்ள இருக்கிற மீனை வெளியே எடுத்து போட்டு இத்தனை கிலோ இருக்குது, இத்தனை கிலோவுக்கு இத்தனை ரூபாய் அப்படி தீர்மானிக்கணுமே ஒழிய அதை விட்டு விட்டு உள்ளுக்குள்ள கிடக்கிறதெல்லாம் உனக்குமா. வலையை வீசி பார்த்தா பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துருப்பான், ஐயாயிரம் ரூபாய் கூட கிடைக்காது, அவன் பாதிக்கப்பட்டுருவான். அவன் ஐயா பத்தாயிரம் ரூபாய் வாங்கியிருப்பான், அவனுக்கு அதிகப்படியான லாபத்தை வாங்கிட்டு போயிட்டான்னு இவன் புலம்புவான். சில நேரத்தில் இவன் அவன் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து விட்டு ஒரு லட்சம் ரூபாய் மீன் அள்ளிட்டு போயிருவான். அப்ப இவர்கள் பாதிக்கப்படுவார்கள். ஆகா, இவ்வளவு பெரிய இதை பொருளை கொண்டு போய் இப்படி கொடுத்துட்டோமேன்ற அந்த வருத்தம்லாம் வரும். அப்ப இது மாதிரி வியாபாரத்தில் கூட ஒளிவு மறைவில்லாமல் தெல்ல தெளிவாக அஜலும் மாலும் கையிலும் மாலும் ஒசனும் மாலும் அளவு நிறுவை பொருள் எல்லாம் இதுதான் இவ்வாறுதான் தெளிவுபடுத்தித்தான் வியாபாரம் நடத்தணும். அந்த ஒப்பந்தமே நடக்கணும்னா ஒரு குடும்ப வாழ்க்கையினுடைய ஒப்பந்தம், அந்த குடும்ப வாழ்க்கையினுடைய ஒப்பந்த முறிவு அவை வந்து எந்த அளவுக்கு தெளிவா இருக்கணும், கூடுதல் தெளிவா இருக்கணும், கொஞ்சம் கூட சந்தேகத்துக்கு இடமில்லாம இருக்கணும். அப்படிப்பட்ட சந்தேகத்துக்கு இடமில்லாத ஒரு காரியத்துலதான் ரெண்டு பேரும் சாட்சியெல்லாம் வந்து நிக்க இயலும். ஆனா போன்ல நீங்க விவாகரத்து சொன்னால் இப்படி சந்தேகத்துக்கு இடமில்லாம இருக்குமான்னா பல்வேறு சந்தேகங்களை இது ஏற்படுத்தும். போன்ல அங்க இருந்து ஒருத்தர் பேசுறாரு, இங்க இருந்து ஒருத்தர் காதுல வச்சு கேட்கிறாரு, இவருடைய கணவர் தான் பேசுறாருன்னு கன்ஃபார்மா சொல்ல முடியுமா? இந்த பெண்ணுடைய மனைவி தான் பேசுறாங்கன்னு உறுதிப்படுத்த முடியுமா? சொல்லலாம், இல்ல தெரியும் அவங்க குரல் தெரியும்னு. குரல் ஏன் மெமரி மெமிக்ரி பண்ண முடியாதா? ஒருத்தர் குரல் மாதிரி இன்னொருத்தர் சொல்ல முடியாதா? அல்லது வேறு ஏதாவது நிர்பந்தங்கள் அதுக்குள்ள இருக்க மறைவா இருக்கிறாங்க தெரியல. அப்ப அந்த பேச்சை வைத்துக் கொண்டு ஒரு தீர்மானத்துக்கு வர முடியாது. சாட்சியா இருக்கிற ஒருத்தர் அவரையும் பார்க்கணும், இவரையும் பார்க்கணும், அவருடைய வாதங்களையும் கேட்கணும், இவருடைய வாதங்களையும் கேட்கணும், என்ன சொல்றாரு ரெண்டு பேரும் புரிந்து கொள்ளணும். அப்படிப்பட்டவர் தான் சாட்சியா இருக்க முடியும். அப்ப இந்த சாட்சியை வைக்கிற இடத்துல இந்த பிரச்சனை வந்துருது. நேரடியா செய்யும் போது இருக்க இருக்கக்கூடிய சாட்சிக்கும் வெளியூர்ல இருந்து போன் மூலமா சொல்லக்கூடிய சாட்சிக்கும் இடையில அதுக்கு ஒருத்தர் சாட்சியா இருக்கிறதுக்கு மத்தியில ஒரு பெரிய சந்தேகம் எழுந்து விடுகிற காரணத்தினால இது தவிர்க்கப்பட வேண்டும். அப்ப நீங்க கேட்கலாம், அப்ப வந்து போனை விட்டுருங்க, இன்னைக்கு நேருக்கு நேரா பார்த்துக்கிட்டே வெளியூர்ல இருந்து பேசுற மாதிரி எத்தனையோ வழிவகைகள் வந்துருச்சே. ஆன்லைன்ல உட்கார்ந்துகிட்டு இப்படி கேமரா மூலமா அவர் அங்கிருந்து பார்க்க இவர் இங்கிருந்து பார்க்க, கான்பரன்சிங் வீடியோ கான்பரன்சிங் வழியாக எல்லாம் அப்படி எல்லாம் ஆளை பார்த்தே முகத்துக்கு முகமாவே பேசிக்க முடியுமே, அப்போ அது சரியா அப்படின்னு கேட்கலாம். அதுலயும் சந்தேகத்துக்கு நிறைய வாசல்கள் திறந்து கிடக்கிறது. ஆளு முகத்தை பாக்குறோம், முகத்தினுடைய பின்னணி தெரியுமா? பின்னாடி யாராவது மிரட்டிக்கிட்டு இருக்கிறானா, இந்த மாதிரி போனை போட்டு சொல்றா உட்கார்ந்து இது மாதிரி பேசுன்னு சொல்லி மிரட்டலுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. வேறு ஏதாவது பின்னணி இருப்பதற்கான வாசல்கள் திறந்திருக்கிறது. அங்கேயும் சந்தேகத்தின் வாசல் இருக்கிறது. திட்டவட்டமா இல்லைன்னா கூட சந்தேகத்துடைய வாசல் இருக்கிற காரணத்தினால அந்த வாசலை நாம் அடைக்கணும். இன்னும் சொல்வதாக இருந்தால் ஒரு சபையில அமர்ந்து பெரியவர்கள் முன்னிலையில கணவன் மனைவி இருக்க வச்சு அப்ப உட்கார்ந்து பேசும்போது பல நேரங்களில் விவாகரத்துங்கிற முடிவுக்கு போன பல பேரு சேர்ந்து வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகள்லாம் ஏற்பட்டிருக்கிறது. நாமளே எத்தனை நிகழ்ச்சிகள் அது மாதிரி கண் கூட கண்டிருக்கிறோம். வெளியூர்ல இருக்கிற வரைக்கும் முடியாது விவாகரத்து தான் அப்படின்னு பேசினவங்க சபையில பெரியவங்க முன்னாடி வந்து உட்கார்ந்து ரெண்டு பேரையும் உட்கார வச்சு ரெண்டு பேருக்கும் அட்வைஸ் பண்ணி ஆலோசனை சொல்லுகிற பொழுது அதை ஏற்றுக்கொண்டு சேர்ந்து வாழக்கூடிய சூழல்லாம் ஏற்பட்டிருக்கிறது. அப்ப விவாகரத்து என்பது முடியாத கட்டத்துல கடைசியாக எடுக்கக்கூடிய ஒரு ஆயுதம். அதை முடிந்த வரைக்கும் தள்ளி போடுவதற்கும் விவாகரத்தை தவிர்த்து குடும்ப வாழ்க்கையை இணைத்து வைப்பதற்கும் தான் உரிய முயற்சிகளை எடுக்கணும். இப்ப இது மாதிரி போன் மூலமாக வெளிநாடுகளில் இருந்து கொண்டு வெளியூர்களில் இருந்து கொண்டு செய்யக்கூடிய இந்த விவாகரத்தினால் அது மாதிரி சேர்வதற்காக இருக்கிற பல வாசல்கள் அடைக்கப்பட்டு போகிறது. அதையெல்லாம் கவனத்துல கொண்டு இது மாதிரி ஜமாத்துகள் போன் மூலமாக விவாகரத்தை அங்கீகரிப்பதற்கு முன்பாக அதை தவிர்த்து நேரடியா வா பேசிக்கலாம், அது மாதிரி ஒரு சூழலை ஏற்படுத்துறது தான் நியாயமான ஒரு சரியான நடவடிக்கையா இருக்க முடியும். ரெண்டாவது அவர் அதுல என்ன கேட்கிறாருன்னா, அது மாதிரி விவாகரத்து பண்ணும்போது குழந்தைக்கு எவ்வளவு சொத்து கொடுக்கறது, என்ன எழுதி வைக்கிறதுன்னு கேட்கிறார். யார விவாகரத்து பண்றோமோ அவங்களுக்கு தானே சொத்து கொடுக்கணும். குழந்தைய விவாகரத்து பண்றோம், பிள்ளைய விவாகரத்து பண்றோம், மனைவியை தானே விவாகரத்து பண்றோம். அவளுக்கு தான் சொத்து கொடுக்கணும் ஒழிய பிள்ளைய விவாகரத்து பண்ணல. நீங்க என்ன சொன்னாலும் சொல்லாட்டி அவன் உங்க பிள்ளைதான். அது நீங்க இறந்த இறங்க இறந்த பிறகு உங்களுடைய சொத்து தானா அவனுக்கு போய் சேரும். பிள்ளைக்கு நீங்க சொத்து எழுதி வைக்கணும் அப்படின்னா எந்த ஒரு சட்டமும் மார்க்கத்துல இல்ல, அது தேவையும் இல்லை. ஏன்னா நீங்க பிள்ளை விவாகரத்தும் பண்ணல. மனைவிக்கு நீங்க சொத்து கொடுக்கணும். மனைவிக்கு என்ன கொடுக்கணும் அதை குர்ஆன்ல அல்லாஹ்வே சொல்லி காட்டுகிறான். ரெண்டாவது அத்தியாயம் இருநூத்தி நாற்பத்தி ஓராவது வசனத்துல சொல்லி காட்டுகிறான். வலில் முத்தல்லகாத்தி மதாஉம் பில் மஅரூஃப், தலாக் விடப்பட்ட பெண்களுக்கு நல்ல முறையிலே அவர்களுக்கு வாழ்க்கை வசதிகளை ஏற்படுத்தி கொடுங்கள். ஹக்கன் அலல் முஹ்சினீன் ஹக்கன் அலல் முத்தகீன், உபகாரம் செய்வோர் மீது இது கடமையாக இருக்கிறது, இறையச்சமுடையோருக்கு இது கடமையாக இருக்கிறது. இப்ப நீங்க விவாகரத்து பண்ணீங்கன்னா அவங்களோட சேர்ந்த குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்டு இருக்கிறீங்க, அவங்களுடைய அதனால அவங்க அவங்க தான் பல இழப்புகளுக்கு ஆளாகி இருக்கிறாங்க. அப்ப இப்ப நீங்க அவங்கள வேண்டாம்னு சொல்றதுனால அவங்க பல விதமான சமூக வாழ்க்கையில பல கஷ்டங்களை சந்திக்க நேரிடும். அதனால நீங்க அவங்களுக்கு நல்ல முறையில ஏதாவது கொடுத்து அனுப்புங்கன்னு நல்லா சொல்லி காட்டுறோம். என்னத்தை கொடுக்கறது, எவ்வளவு கொடுக்கறது அப்படின்னா இவ்வளவும் திட்டவட்டமாக இத்தனை பெர்சன்டேஜ் கொடு என்றோ இத்தனை லட்சம் கொடு என்றோ எந்த ஒரு தீர்மானமும் மார்க்கத்துல சொல்லப்படலை. ஆனா அதுக்கு ஒரு பொதுவான விதியை அளவுகோலா அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ரெண்டாவது அத்தியாயம் இருநூத்தி முப்பத்தி ஆறாவது வசனத்துல சொல்லுகிறான், வமத்திஉஹுன்ன அலல் மூசிஇ கதருஹு வ அலல் முக்தி கதருஹு. அவங்களுக்கு நீங்க கொடுக்கணும், என்னத்தை கொடுக்கணும்னா செல்வந்தர் அவருடைய செல்வத்துக்கு தகுந்த மாதிரி கொடுங்க. வசதியற்றவர்கள் ஏழைகள் அவங்களுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி ஏழ்மைக்கு தகுந்த மாதிரி ஏதோ ஒண்ணு கொடுக்கணும். கோடிகள்ல இருக்கிறவர் கோடிகள்ல கொடு, லட்சங்கள்ல இருக்கிறவர் லட்சத்துல கொடு, ஆயிரங்கள்ல இருக்கிறவர் ஆயிரங்கள்ல கொடு, ஏதோ உங்களுடைய அவங்க உங்களுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி கொடுங்க நல்லா சொல்லி காட்டுறான். அதை அந்த பெண்களுக்கு கொடுத்து அந்த விவாகரத்தை மேற்கொள்ள வேண்டும்.